அஸ்கிதங்க நமஸ்காரு. வாலாஜாபேட்டை ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜம் சார்புமு ஜெயந்தி விழா அவரிய டிசம்பர் 19, 20, 21 அவிகினு கீதா நாயகி மந்திரமு தெப்பக்குளமு அமி 3 நாள் நிகழ்ச்சி சிறப்புகன் சல்த கெரரியா. கடந்த 35 வருஷம் தோன்றி அமி சல்த கெல்லே செத்த. எல்ல வாள் அவி நாயகி மந்திரமு அமி தோலத்தகு முடிவு கெர்ரியா. பொதுமக்கள்னு அவர டோனர்ஸ்னு அஸ்கி வித்வானு எல்லாமாம் பெருந்திரள்கன அவி கலந்துல்னு தினூதி நிகழ்ச்சிக்கு அவங்க சிறப்பு கெரி தென மெனத்த சமாஜம் சார்பும் அமி மெல்லரியா. நமஸ்கார்.
ஓம் குருப்யோ நமஹ. அவர மொட்டான அஸ்கிதங்க மாயினு, பைனு, மாய் பாபுனு அஸ்கிதங்க நமஸ்கார் கெல்லரியா. இந்த தினாமு அமி எல்ல நிகழ்ச்சி அத்த அவரிய டிசம்பர் மடம் 19, 20, 21, மார்கழி மடம் 4, 5, 6, வெள்ளி, சனி, ஞாயிறு தீந்தி வெளி அம்சங்கனி அமி சல்த கெல்லே சேத்தே அமி வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜம் சல்த கெல்லே சேத்தே நிகழ்ச்சி அவினு தீந்தி தேடு அமி రంగమహాలము கோண சலேஸ்கி தெலே மாதிரி கீதா நடனகோபால நாயகி மந்திரமு அஸ்கிதங்க ஆதரவு சங்காடி மொட்டான் சங்கேதானு தெங்க வாட் டெக்காடின்னு தென கோண சங்காஸ்கி மொட்டான் கோண சங்கிராஸ்கி தெங்க ஓல மொட்டாஞ்சல் புசிலின்னு அமி தெ டௌரிய. தெல தீந்தி நிகழ்ச்சிக்கு அவிನು அஸ்கி வித்வாம்சனு வித்வானு பூரா தேட அவிನು நிகழ்ச்சி சல்த கெரஞ்சாரிய. ஏமாமு ஐயம்பேட்டம்டி அதுக்கு மெட்ராஸ்ம்டி சேலம்டி திருச்சிம்டி பூராகு தென அவத்த மாதிரி இக்குதனு மெல்றிய அவஞ்சாரியசி. தெல சிறப்பு சல்த கெரத்தகு தென பூரா அவரிய லெக்கா தெங்க வாட் டெக்காண்டி மிளி சேத்த. தென காய் கெரத்த கிசரத்த ஐயம்பேடமு அமி கெவால் ஜீராத அஸ்கி சேம் சங்கின்னு கெரத்த மாமு தென ஓல எகே சங்கிரிய. தெ மாதிரி தேவனு குச்சி மெனத்த நாத்த பௌதுன்ல பாகவத கைங்கரியம் அமி கோண கென்னை தெல ஒண்ட வித மொன்னு வேறுபாடு நாத்த அமி கெரஞ்சாரிய. அஸ்கிதன அவியினு கலந்துலியினு அம்கோ அவியினு உண்ட ஒத்துழைப்பு நா துர ஆசீர்வாத் பஜே மெனத்த லெக்கா அஸ்கிதங்க நன்ன மொட்ட மெனி சாரியணி மெனத்த கலலின்னு அஸ்கிதங்க அவ அவ மெனினு அவ சல்த கெர சிறப்பு கெர கெனம் பொந்தோ மெனி சங்கிலின்னு நமஸ்கார் கெல்லி முசல்லரசு.
எல்ல வெங்கட்ரமண பாகவத நிகழ்ச்சி மனரி அவி முதல் முதல்ல ஐயம்பேட்டம்டி சேகை கெல்லே ஹொதிரிய. தெவல அவர மதுரை மென்கியான் அவி அமி தேஜிய ஹொல்லாதுக்கு அங்க தெல நிகழ்ச்சி சொக்கட் சல்தா ஹொரசி அவர தேவுனி அவி சேகை அமி சொக்கடு தமிழ்நாடு காய் இந்தியாவிலோலும் பரப்புன மினி சேகை முடிவு ஹெடி கிட்டத்தட்ட 45 வருஷம் கன்றி மதுரம் ராதாகிருஷ்ண கல்யாண மஹால்ம்டி ஹர்பங்கரி அத்த எல்ல ஒசு அவி அமி நாயகி மந்திரம் சல்த கெரத்தொச்சி முடிவு கெரி அமி சொக்கட் நோட்டீஸ் அனி அஸ்கெங்க எகேராஜி துர அஸ்கெங்க ஆதரவு தி அங்க சொக்கட் நிகழ்ச்சி சல்த கெரி தேவனு அவி சேகை ஆசீர்வாத் கல்னனி மெல்லி மெல்லி குயகியாரசி. நமஸ்கார்.
எல்ல வைபவமுமு அமி வசு வசு மொட்டானு போயினு சொக்கட் சிறப்பு சல்த கெல்ல சேத்த. எல்ல வசுக அவினு அவர கெனம் ஹொய KRM Kishore Kumar IPS, தெனு மொட்ட ஆந்திராமு மொட்ட போஸ்ட்டுமு ஹொதீனு அஸ்கி தெங்க அவர் தெங்க திருப்பதி ஜனமெனதி தெங்கஜல் புசிலி ஜேதே ஜுக்கு எகே பூரா சலுகை பூரா கெரிதி அவல்லே ஹொதிரிய. திசா மொட்டான் அவினு அங்க சிறப்பு விருந்தினர்கள் அவினு கௌரவம் கரஞ்சாரிய. தெங்க செங்காடி அவினு உண்ட மெட்ராஸும்ரி சென்னையும்ரி தொழிலதிபர் அவரை கௌரவ விருந்தினர்கன் கெஸ்ட் ஆஃப் ஆனர்கனு KS Srimurthy many தெனு அவஞ்சாரி மெனத்த கழலரிய. அவரை நிகழ்ச்சிமு தீன் பௌதுல்னகு விருது தெரியும். வேங்கடரமண பாகவதர் விருது, அவரை VN Nagaraja Bhagavathar விருது, TK Ramaratnam Bhagavathar விருது மெனி தீன் தெங்க தீன் விருது மொட்டான் தேஞ்சாரிய. தெனாத்தக அவரை தமாமு மூத்த சாதனையாளர்கள் விருது மெனின்னு அவரை ப்ரொஃபஸர் MV Subburaman தெங்க உண்ட சௌராஷ்டிர சகலகலா சிரோன்மணி மெனின்னு, தெல்ஜாதக அவரை திருக்கொண்ட TR Surendran தெனு கொப்பிமு அவர் செங்காடி ஹீனு சொக்கட் ஒத்துழைப்பு கெல்ல சேத்த. தெங்க குச்சி எல்வாಳು பாகவத கைங்கரிய சிகாமணி மெனின்னு தெங்க உண்ட விருது உண்ட பட்டம் தீனு கௌரவம் கரஞ்சாரிய. தே மாதிரி ஜூன் JR Ramesh மெனின்னு தெனு அவினு முதியோர் இல்லம் தொவி சொக்கட் தெங்க சல்த கெல்ல சேத்த. தெங்க அவினு முதியோர் நல சேவாமணி மெனின்னு தெங்க அமி பட்டம் தீனு கௌரவம் கரஞ்சாரி மெனத்த கழலரிய. எம்மா அவினு பாராட்டு கல்லெர்த்தன ஜுக்கு சொம்பு பொந்தரிய. பாராட்டு தேரே தெங்க சுமார் கல்லர் தெங்க அவினு ஜுக்கு சொம்பு பொந்தரி மெனத்த கழலினு எல்ல நிகழ்ச்சிக்கு அவரை தெனாத்தக அமி உண்ட மொட்ட நிகழ்ச்சி காய மெனதி ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவதர் தெங்க அவினு பிரதான சிஷ்ய வெங்கடசூரி ஐயான் தெங்க தெனு லிக்க கிருதி சௌராஷ்டிர ராமாயண கிருதி மெனினு தெனு லிக்கிரிய. தெல்ல அவினு தெங்க வம்சாவளியும் சேத்த தெங்க பாரம்பரியம் அವೆத்தன அவரை பபு நெல்லை ரவீந்திரன் மொட்ட வித்வான் தெனு. தெனு 14 வருஷம் சிங்கப்பூரும் ஹீனு ஜுக்கு சிஷ்யனு தெனு அவினு உற்பத்தி கடின் தெங்க சிங்கப்பூருமு ஜுக்கு அரங்கேற்றம் கரிய தெனு. தெங்க நிகழ்ச்சி மெல்லி உண்ட சேத்த மெனத்த கழலரிய. மொட்டான் தெனாத்த மொட்டன் மொட்டன் நிகழ்ச்சின்னு பூரா சேத்த. தமாமு வட்கே கவனி அவரை தாக்கு சவுந்தரராஜன், டாக்டர் தாக்கு சவுந்தரராஜன் வத்தர் சேத்த. அவரை மதுரை காந்தி NMR Subbaraman College principal ಘನಮಹೆಯ மேடம் மெனத்தன அவினு மகான்களின் மகிமை மெனி தெனு தெனு டாக்டர் KS Gomathi many தெனு வத்த கெரஞ்சாரிய மெனத்த கழலினு அஸ்கி நிகழ்ச்சிக்கு அஸ்கிதன அவத்த மாதிரி சேத்த. எம காய் மெனதி எண்ட வேன் காய் மெல்லரி மெனதி துதூர் ஹொகியாரஸ் மெனத்த வத்தக்கு சுமாரு நாயகி ஜெயந்தி விழா 7 நாள் சல்த கெரராஸ். கரெக்ட் தெல்ல டைம் அவுடன் திசா மூக அவத்த தாம் தெல்லடு. தெனாத்த அவர வித்வான் பூரா தெங்கல் சங்கத்தங்க நல்ல இடம் பரவாயில்லை மெனத்த அன்னத்திரான் மென்றாசி. தெனாத்த அவர தெனு மெல்லி பரவானே வரபோகும் துமி சொக்கட் ஹௌராசி இடைஞ்சல் நாத்தங்க அமி அவி ஜாத்தக்கு சொக்கட் போடை மெனி தெனு வேற பாராட்டு கெராஸ் மெனத்த கழலினு தெல்ல பூரா கழலினு கூதனு காய் சங்காசி தெல்ல கழலினு தௌரி மெனத்த பிரிபிலி கழலி பிரிபிலி அவ அவ மெனினு துர பாதாரவிந்தமு வாய்ம்பொலி மெல்லரிய. நமஸ்கார். தெனாத்தக்கு அமி ரெண்டாம் நாளுன்னு, அதாவது சனிக்கிழமை 20ஆம் தேதி டிசம்பர் கொப்பியும் பெலி அம்சங்கன் சல்த கெராரிய பஞ்சரத்ன கீர்த்தனை. அஸ்கி பௌதுன்ல அவஞ்சாசன் அஸ்கி மொட மொட பௌதுன்ல அவத்த மாதிரி அமி தெங்கல் மெல்ரிய தெனாத்த அவஞ்சாரிய தெனு வேன் பிரே போடாரிய தெல்ல தாம் மெனத்த கழலினு தெல்ல மெல்லி அவன்ட சந்தோஷ்கன் சங்குலரி மெனி கழலி அஸ்கே அவ மெனினு பிரிபிலி அஸ்கிதங்க சார்பும் அவர தலைவர் சார்பும் அவர கமிட்டி மெம்பர் சார்பும் உபத்தலைவர் சார்பும் துங்க பிரிபிலி அவ அவ மெனி மெல்லினு ஒரு வத்தம் செல்ல. நமஸ்கார்.
அஸ்கிதங்க நமஸ்காரு. வாலாஜாபேட்டை ஸ்ரீமத் வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜம் சார்புமு ஒஸ்ஸு ஒஸ்ஸு ஜெயந்தி விழா வெகு சிறப்புகன் கெல்லே செத்த. எல்ல வால் அவிகினு அமி கீதா நடனகோபால் நாயகி மந்திரமு தெப்பக்குளமு 3 நாள் நிகழ்ச்சி செல்த கெரரியா. தெல்ல அவரிய மார்கழி 4, 5, 6 வெள்ளி, சனி, ஞாயிறு. இங்கிலீஷ் தேதி அவிகினு டிசம்பர் 19, 20, 21 3 நாள் நிகழ்ச்சி செல்த கெரரியா. மொட்டான் பூரா அவரியா, பிள்ளனு பூரா அவினு கீர்த்தனன் கவரியா, விசேஷ்கன் இசை நிகழ்ச்சி பூரா சலரியா. எல்ல 3 நாள் நிகழ்ச்சிக்கு சொலபார் வீல்ட்ட நிகழ்ச்சி சலரியா. துமி அஸ்கிதனு ஒசு ஒசு தேரி ஆதரவு எல்ல வால் சிறப்புகனு ஜுக்கு ஸ்ட்ரென்த்துகனு அவங்க தென மெனத்த அமி சமாஜம் வேங்கடரமண பாகவத ஸேவா ஸமாஜம் சார்பும் அமி மன்னுபோர் மெல்லரியா. நமஸ்கார்.
மாமு தீந்தி அமி ஜமன் கலரி விஷயம் சங்குனா முக்கியமே தெல்ல. அது அமி அவினு ஜமன் பிசாடி கலரி தெல்ல அவர் தமாமு அஸ்கிதனு பிரே போடி சங்கத்தனு கெவாலு மொண்ட நிகழ்ச்சி ஐயம்பேட ஜீராத தெல்ல மெல்லியாசி அங்க பாராட்டு கெராஸ் தெல்ல பூரா சங்குலரிமி தெல்சி சோலாரவே ராதிலேருந்து ஹீடி ஜவாய் தீந்தி நிகழ்ச்சிக்கு மெனத்த கழலின்னு அஸ்கிதனு அதாவது சோலார் உண்ட நிகழ்ச்சி சே வீல்ட உண்ட நிகழ்ச்சி மெனத்த பூரா மினத்த சோலார் ஆயத்தனு ராதி முசலி ஜாத்த மாதிரி அமி ஏற்பாடு கெரிய மெனத்த எல்ல பெல்லி பிரேவன் கழல்லரி. நமஸ்கார்.